ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ரகுராம் தான் வந்து சூப்பராக வந்து சாமி ஆடிக்கிட்டே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தனாவை எப்படி இருந்தாலும் தனிமையாக வந்து கொண்டு வரணும் அப்படின்னு கார்த்தி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம், போன வாட்டி தான் சொதப்பிட்ட, இந்த வாட்டியாவது கொஞ்சம் ஜாக்கிரதையாக திட்டம் போடு. போன வாட்டி பகல் நேரம், இந்த வாட்டி நைட் டைம், அதனால் நம்ம பார்த்துக்கலாம் அங்கிள், நீங்கள் ஆதரவாக இருக்கீங்களே. இன்னொன்று, நீ இங்கே இருக்கன்னு யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது, பார்த்துக்க தம்பி, என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னு சொன்னோன்னே மகாலிங்கத்துக்கிட்ட ரகசியமாக வந்து சொல்கிறாங்க. நான் ஏதாவது ஒன்று சொல்லி கதிரை தனியாக வர வைக்க முடியாது. போன வாட்டி நான் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துட்டேன், வேறு யார் மூலியமாவது தான் நான் யோசித்து செய்ய முடியும். ஏன்னா இந்த வாட்டி நீ சொதப்பிட்டேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் அந்த குடும்பத்தில் மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். உனக்கு என்ன, கதிர் தனியாக வரணும் அவ்வளோதானே, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. கதிர் இருக்கிறப்ப நீ என்ன பேசுகிற தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ரகசியமாக வந்து சொல்லிடுறாங்க. சரி அங்கிள், சூப்பர் ஐடியா, இந்த விஷயத்தினால யாருமே வந்து மாட்டிக்க மாட்டோம். ஆமாம் தம்பி, அதுக்கு தான் நான் உனக்கு உதவி செய்கிறேன், இந்த வாட்டி அது காரியத்தை சாதிச்சு காட்டுன்னொன்னே கார்த்தியோட ரெண்டு அசிஸ்டண்ட் கதிருக்கு முன்னாடியே வந்து போய் அவங்க செய்கிற திட்டத்தெல்லாம் வந்து சொல்லலான் இருக்காங்க. அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. யார் இவங்க, இவங்களை பார்த்தா வித்தியாசமாக தெரியுதுன்னு கதிர் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படியோ இவன் பார்த்துட்டான், எப்படி இருந்தாலும் அவங்க பின்னாடியே இவன் போவான், அவங்க பேசுகிற எல்லா விஷயத்தையும் கேட்டால் நமக்கு ஏகப்பட்ட டைமிங்லாம் கிடைக்கும்னு மகாலிங்கம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ரகுராம் தாண்டா இப்போ ஊரை வந்து சுற்றி வரப்போகிறாரு, கழுத்தில் மாலையெல்லாம் போட்டுட்டு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நம்ம ஐயா இருக்காருல்ல கார்த்தி, ஓ கார்த்தியை பற்றி தான் பேசுகிறாங்களா, ரகுராமுக்காக ஒரு பரிசு கொடுக்கலான் இருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசிடுறாங்க. நிச்சயம் இந்த வாட்டி அவங்க தாண்டா ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு வேணும்னே கதிர்கிட்ட இது எல்லாம் கேட்கணுன்னே அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ஏய் சும்மா நிட்றா, சத்தம் போட்டு எதுவும் சொல்லாத, நம்மளால இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அண்ணன் நம்மள பிச்சு போடுவாங்க பிச்சு. எந்த இடத்துல அதெல்லாம் அண்ணன் வந்து எந்த இடத்துல திட்டம் போட்டிருக்காங்கன்னு தெரியலடா, ரகுராம் பின்னாடியே நம்ம போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓ அப்பனா மாமாக்கு பக்கபலமாக நான் யார்கிட்டையும் சொல்லாமல் தான் இங்கேருந்து போனோம். தனா 1000 கேள்வி கேட்பாளே, ஆல்ரெடி தனா தான் என்னை காப்பாற்றினா, இப்போ என்னை விட்டுட்டு ரகுராம் கிட்ட வந்து அவங்க போகலான் இருக்காங்களா, இது நிச்சயம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா விட மாட்டேன்னு கதிர் வந்து ரொம்ப ஆவேசமாக வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் என்னடா கதிர் பட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லையே, நீ ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ரகுராம் எப்போதும் இது மாதிரிலாம் டான்ஸ் ஆடி எத்தனை வருஷம் தெரியுமா ஆச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் சந்தோஷமாக பேசும்போது நிச்சயம் நம்ம மாமனார் நம்மளை ஏற்றுக்க தான் போகிறாங்க தானா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னோட அப்பா வந்து ஏற்றுப்பாங்கன்னு கதிர் வந்து ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே நல்ல விஷயமாக தான் நடக்குதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே அவர் வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் வந்து செஞ்சுட்டு உடனே அவங்க சுற்றி வரத்துக்காக அப்படியே ஒரு வெளிச்சத்தையும் கையில் வந்து கொடுத்துட்டு பந்தல் மாதிரி ஏற்றிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து ரகுராம் மாட்டுக்கும் போகிறாங்க. மகாலிங்கம் வந்து கார்த்திகிட்ட பேசுகிறாங்க. நானும் ஒளிஞ்சு நின்று பார்த்தேன், கதிர் கேட்டானா இல்லையான்னு. கதிர் வந்து பதட்டமான நிலைமையில இருக்கான். நிச்சயம் மாயா கிட்ட கூட எதுவும் இந்த நேரம் வரைக்கும் சொல்லலை. அவன் மறைமுகமாக ரகுராமுக்கே தெரியாம தான் வரணும். ஏன்னா ரகுராமுக்கு யாராவது ஒருத்தர் பின்னாடி வந்து வந்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல என்ன நடக்கும் ஏது நடக்கும்னே தெரியாது. பார்த்துக்க தம்பி அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் கடைசியில் ரகுராம் பின்னாடியே போனான், அதனால தான் ரகுராம் வந்து இவனுக்கு பரிசு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல காரியத்தை திசை திருப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தியோட டீம் எல்லாரும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ரகுராம் டான்ஸ் ஆடிக்கிட்டே வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கதிர் யாருக்கும் தெரியாமல் நம்ம பின்னாடி போகணும், ஏன்னா ஊர்க்காரங்க யாராவது ஒருத்தர் நம்மளை பார்த்துட்டா கூட பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி ஃபுல்லாக துணி இருக்குல்ல துண்டு, அதை வந்து கட்டிட்டு அவங்க யாருக்கும் தெரியாமல் மரத்துக்கு மரம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய்கிட்டே இருக்காங்க. என் பின்னாடி எனக்கு பாதுகாப்பாக வரியாப்பா, நீ நல்லா இருப்பப்பா, உன் மனசுக்கு நீ எப்போதும் நல்லா தான் இருப்பேன்னு அந்த இடத்துல சாமி வந்து சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. பாத்தியா இவனை நினச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. டேய் கொஞ்சம் தூரம் போட்டோம், கோயிலை விட்டு ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரியாடா, ஆர்வ கோளாறு வந்து பண்ணாதீங்க. அவருக்கு இவன் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கான். திட்டம் எல்லாம் தனாவோட அப்பாவுக்குன்னு நினைக்கிறான். ஆனால் கடைசியில் இவனுக்காக தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோன்னு கதிருக்கு தெரியலல்ல அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மகாலிங்கிலேருந்து எல்லாரும் பார்த்து பொறுமையாக போப்பா, இதுக்கு மேலே என்னால் வர முடியாது, ஒரு 3 கிலோமீட்டர் போகிற வரைக்கும் அமைதியாக இருங்கிற மாதிரி மகாலிங்கம் சொல்லி தான் அமுச்சு வைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே கதிரும் பார்த்து பார்த்து பின்னாடியே வந்து ஒளிஞ்சு நின்று போய்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 2-3 பேர் ரகுராமுக்கு பின்னாடி போகிற மாதிரி காட்டுங்க. அப்படி காட்டினாதான் அவனோட கவனம் ஃபுல்லாக அவங்க மேலே இருக்கும். நம்ம கதிரை வந்து நல்ல விதமாக நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லி கதிருக்கு பின்னாடியும் சரி முன்னாடியும் சரி ஆளுங்க வந்து இருக்காங்க. இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ரகுராமை யாருக்கும் தெரியாமல் வந்து துரத்துறாங்க. என்னது மாமாவை வந்து இவ்வளோ கிட்டக்க போயிட்டாங்களே, நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வராங்க. எனக்கு தெரியாமையே இப்படியெல்லாம் நடக்குதா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் யார், எப்பேற்பட்டவன், என் மாப்பிள்ளைக்காக நான் நிற்க மாட்டேனா அப்படின்னு தனாவோட அப்பா வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கதிர் வந்து போயிட்டே இருக்கிறப்ப அவங்க 2 பேரும் டிஷிம் டிஷிம் சண்டை போட்டு காப்பாற்றிடுறாங்க.
ஏய் ரகுராம நாங்கள் நல்ல விதமாக பார்த்துப்போண்டா, இவ்வளோ கேவலமாலாம் நீங்கள் திட்டம் போடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டா இந்த திட்டம் யாருக்குன்னு நினச்சேன்? ரகுராம் வந்து தொலைவாக வந்து போயிட்டாப்ல அந்த இடத்த விட்டு. திட்டம் போட்டது உனக்காக தான்டா, நீ இது மாதிரி விஷயத்தை கேட்டால் இங்கே தன்னந்தனியாக மாயா கிட்டையும் தனா கிட்டையும் சொல்லாமல் வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியணுன்னே. இந்த பக்கம் கோயிலில் வந்து நம்ம மாயாவும் தனாவும் லைட்டாக பாட்டமாக இருக்காங்க. கதிர் எங்கே போனா, கதிர் இப்போ எங்கே இருக்கான், என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு வேளை அவன் வேற எங்கேயாவது போயிருப்பானோ, அப்பாவுக்கு பாதுகாப்பு தரணும்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிருப்பானோ தெரியலையே, யார்கிட்டயாவது வந்து கேட்போன்னு சொல்லிட்டு, என்ன தானா மாயா பாட்டமாக இருக்கீங்கன்னு சிவராமன் வந்து கேட்குறாங்க. இல்லை கதிரை காணோம், அதனால தான் யாராவது ஒருத்தர் போனாங்களான்னு சொல்லி தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அச்சச்சோ, இந்த விஷயம் மட்டும் ஊருக்காரங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாதே, நிச்சயம் கதிருக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து கதிரை அடிக்கலான்னு வரப்ப நம்ம ரகுராம் வந்து வந்துட்டாப்ல. ரகுராம் வந்த உடனே அங்கே இருக்கிறவங்கலாம் அரண்டு போயிட்டாங்க. நம்ம கதிரை பின்னாடி வந்து வாப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சோலோவா 10-20 பேர்கிட்ட இருக்காங்க. இருப்பினும் நம்ம ரகுராம் வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடியே வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பாடா நீங்கள் சந்தோஷமாக வந்து இருப்பீங்க, என்னோடய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் இருக்குன்னு சொல்லிட்டு ரகுராம் மாட்டுக்கும் வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரகுராம் முன்னாடி வந்து கேட்குறாங்க நம்ம கதிர், நான் நல்ல விதமாக தான் உங்கள் பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா. நீ நல்லது தானடா செஞ்சுருக்க, அப்படி இருக்கும்போது நீ ஏன்டா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், எனக்கு எல்லாமே தெரியும், கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்க போகிறீங்க.